அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23.5.2024 வியாழக்கிழமை காலை 9:15க்கு பிறகு அனுஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு அதிருப்தி ஏற்படும் நாள். உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று சரிவர நடக்காத காரணத்தால் மனதில் அதிருப்தி மற்றும் ஒரு சிறு கவலை ஏற்படலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் இன்று வருகின்றன. குறிப்பாக யாரிடமும் அனாவசியமாக வாய் கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஒன்றை பேச அந்த பேச்சை திரித்து வேறொரு விதமாக இவர்கள் சொல்லுவார்கள். இதனால் வம்பு வரலாம். கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் புது உறவுகளால், செயல்படுத்தும் புதிய திட்டங்களால் நன்மைகள் விளையும் நாள் இந்த நாள். நல்ல நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டியவர்களுக்காக இன்று நீங்கள் மிகவும் ஒரு அலைச்சல் அலைய வேண்டி இருக்கிறது. அவர்களின் நன்மைக்காக இன்று நீங்கள் சற்று கூடுதல் கஷ்டத்தை காண்பீர்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவி உடனடியாக கிடைக்கும் நாள். எல்லென்றால் எண்ணெய் என்று சொல்வார்களே, அதுபோல் இன்னும் சொல்லப்போனால் குறிப்பறிந்து உதவும் நண்பர்கள் இன்று உங்களுக்கு ஏற்படுவார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீணான ஒரு தலையீட்டால் தேவையில்லா ஒரு சிரமத்தை நீங்கள் வாங்கிக் கொள்வதாக இன்று காட்டுவதால் கவனம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலையை, எடுத்துக்கொண்ட சவால் நிறைந்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்மை பாராட்டுவார்கள் என்று நினைத்து நீங்கள் ஒரு செயலை செய்ய, செயலுக்கு பின் கிடைத்தது பாராட்டு அல்ல, திட்டு. இதுபோல் இன்று நடக்க இருப்பதால் உங்கள் செயலில் அதிக கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். இன்று நீங்கள் செய்யும் ஒரு செயல் மதிப்பு வாய்ந்ததாக, மகத்துவம் பொருந்தியதாக இருக்கும். எனவே நற்புகழ் இன்று உங்களுக்கு உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். விரும்பியதை விரும்பியவாறு பெற்றால் ஏற்படும் மகிழ்ச்சியை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பற்றாக்குறை இன்று நிறைய இருக்கிறது. எந்த அளவுக்கு வந்தால் உண்மையான ஒரு திருப்தி ஏற்படுமோ அந்த அளவு கிடைப்பது இன்று கஷ்டம் என்று காட்டுகிறது. கூடுதல் உழைப்பு, எச்சரிக்கை தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது முயற்சி மற்றும் செயல்பாடுகள் பல நன்மைகளை பெற்றுத் தருகின்றன. நீங்கள் எதிர்பார்த்ததனோ ஒன்று அல்லது இரண்டு, ஆனால் கிடைத்தது ஐந்தாறுக்கு மேல். அந்த அளவுக்கு நல்ல நாள் இந்த நாள் உங்கள் முயற்சிக்கு வெற்றி கொடுக்கும் விஷயத்தில். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு வேலையை மிகவும் மும்முரமாக நின்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அந்த செயலால் உங்களுக்கும் நன்மை இல்லை, மற்றவர்களுக்கும் நன்மை இல்லை. அத்தகைய ஒரு செயலை மும்முரமாக செய்கின்றீர்கள் என்று.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமான உங்களது பேச்சால் லாபத்தை கருதாமல் சுயநலம் பாராமல் தர்மப்படி நீங்கள் பேசும் பேச்சால் நன்மதிப்பை பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அளவுடன் பேசுங்கள், பேச வேண்டியதை மட்டும் பேசுங்கள் என்று. ஏனென்றால் ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக இன்று மாறும் என்று காட்டுவதால் பேச்சில் கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடுநாட்களுக்கு பிறகு உங்களது ஒரு முயற்சி இன்று நீங்கள் விரும்பும் பதிலை கொடுக்கிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனையான நாள் இந்த நாள். நீங்கள் செய்த நல்லதெல்லாம் மறந்து போய் ஒன்றிரண்டு கெட்டது மட்டும் பெரிதாக பேசப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பார்த்து கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம். தேவையற்ற செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் செலவால் உங்களுக்கு துன்பமும் இல்லை, கஷ்டமும் இல்லை, மாறாக இன்பம் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு இன்று உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் பெறுவீர்கள் நன்மையை, லாபத்தை. இந்த நாள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மையை நீங்கள் பெறும் நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நியாயமான நடப்புகள் வரவுகள் இன்று வருவது சற்று கஷ்டம் என்று காட்டுகிறது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் அதை திறம்பட செய்வீர்கள். இன்று நீங்கள் எதை செய்தாலும் அது பாராட்டுக்கு உரியதாக இருக்கும். நீங்கள் எதை செய்தாலும் இதை வைத்து உங்களை பெரிதும் பலர் நம்புவார்கள். நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் செயலால் ஒரு கெட்ட பெயரை நீங்கள் பெறுவதற்கு இன்று ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். அது எப்படியோ, எனவே விழிப்புடன் இருக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு கூடும் நாள். சக நண்பர்கள், உங்களுக்கு கீழ் உள்ளவர்கள், இவர்கள் மதிப்பது வாடிக்கை. ஆனால் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை மதிப்பது இன்றைய தினம் நடக்கின்ற ஒரு நடப்பு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.